பா.ம.க. வழக்குரைஞர் மீதான பொய் வழக்கை கண்டித்து ஓசூரில் ஜூன் 11ஆம் நாள் போராட்டம் நடைபெறும் என பா.ம.க. நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சுட்டுரையில் பதிவிட்டுள்ள அவர், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரை சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞரும் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளருமான கனல் கதிரவனை அவருக்கு எந்த வகையிலும் தொடர்பில்லாத பொய் வழக்கு ஒன்றில் சூளகிரி காவல்துறையினர் சேர்த்திருப்பதாக கூறியுள்ளார். அப்பாவிகள் மீது பொய் வழக்கு பதிவு செய்து துன்புறுத்துவது கடுமையாக கண்டிக்கத்தக்கது என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வழக்குரைஞர் கனல் கதிரவன் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டதை கண்டித்தும் அந்த வழக்கில் இருந்து அவரை நீக்க வலியுறுத்தியும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஓசூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன் வரும் 11ஆம் நாள் காலை 10 மணிக்கு தொடர் முழக்க போராட்டம் நடைபெறும். இந்த போராட்டத்தில் பா.ம.க. செய்தி தொடர்பாளரும் வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவையின் தலைவருமான பாலு பங்கேற்று கண்டன உரை நிகழ்த்துவார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த பா.ம.க. மற்றும் சார்பு அமைப்புகளை சேர்ந்த மாநில மாவட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் பெருமளவில் இந்த தொடர் முழக்க போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என மருத்துவர் ராமதாஸ் அறிவித்துள்ளார்.